என்ன என்னென்ன இப்படி ரோட்ல இப்படி சண்டை போடுது? ஒரு பொம்பளை ரோட்ல வச்சு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க, என்னென்ன இது கொஞ்சமாவது நியாயமா இருக்கானே பார்க்கவே என்னம்னே நினைப்பாவ. பாரு, யாரெல்லாம் புத்திமதி சொல்ல வைக்காம பாரு. இவ ரோட்ல வந்து இவ பொம்பளை கணக்காவ நடக்கா. ஒரு ஆம்பளை எங்கனாலும் போவான், உழைப்பான், வருவான். இவ எப்ப பார்த்தாலும் என்ன கேள்வி கேட்டு சாவடிச்சுட்டே கிடக்கா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்ன எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு. சரிண்ணே விடுங்கண்ணே, என்ன சண்டையா இருந்தாலும் வீட்டில் போய் பேசலாம்ல. நாலு பேர் பார்த்தோன்னே என்னன்னே நினைப்பாங்க, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்ல. ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சிருக்கா, அவளுக்கே ஒரு அசிங்கம்னு தெரியாம ரோட்ல வந்து என்ன சத்தம் போட்டு கிடக்கா. எனக்கு என்ன அசிங்கம்? இன்னும் நாலு கொடுத்துருப்பேன், நீங்கெல்லாம் தடுத்துட்டீங்க என்னைய. என்னை விடுங்கண்ணே, வீட்டுக்கு போங்கண்ணே, கோவப்படாது. எதா இருந்தாலும் வீட்டில் போய் பொறுமையா பேசுங்கண்ணே, வீட்லயும் போய் சண்டை போடாதீங்கண்ணே. அவ வீட்டுல மட்டும் இன்னைக்கு என்கிட்ட வாயை திறந்தா இன்னைக்கு அவளை உண்டு இல்லாம செஞ்சிருவேன். என்னை விடுங்கண்ணே, கோவம் எதுவும் படாதீங்கண்ணே.
இட்டி சொல்ல சொல்ல கேட்காம அவன்கிட்ட போய் வம்பிழுக்க நிக்க ஏன்டி? அவனே தண்ணி அடிச்சுட்டு கிடக்கான்னு தெரியும். யார் அணி இப்படி செய்த? இக்க நீங்களே பாத்தீங்களாக்கா என்ன ஆட்டம் கட்டுறியான்னு. ஏம்மா அதுக்கு தானே நான் சொன்னேன், நான் சொன்னது உன் காதுல ஏறிச்சா இல்லையா? அவன் தண்ணி அடிச்சுட்டு நிப்பான், அவன்கிட்ட போய் பேசாத, அவன் என்னன்னாலும் செய்வான்னு சொன்னேன். இப்போ அடி வாங்கினாதான் மிச்சம். இந்த கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்கி சாவுறதுக்கு ஒரே நாள் செத்துடலாங்க. இந்த பிள்ளைலாம் நினைச்சுதாங்க என் மனசு பாடா படுது. காலையில தானக்கா உங்கள்கிட்ட சொன்னேன் படிக்க புத்தகம் இல்லைன்னு கேட்டு கிடந்தேன், அதுக்காக தான் இந்த வேலைக்கே வந்தேன்னு சொன்னோம்லக்கா. அந்த காசை போய் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வாங்கிட்டு போய் குடிச்சிருக்கானேக்கா. இவன் ஒரு மனுஷனாக்கா? எட்டி அறிவு இருக்கிறவங்கள்ட்ட என்னன்னாலும் பேசலாம். இவங்க தான் அறிவு இல்லாமல் இப்படி அடிச்சு கிடக்கா இல்லாட்டி இவள்கிட்ட போய் என்னத்தை போய் பேச சொல்ற? அந்த பொம்பளைக்குனாலும் கொஞ்சம் கூறு இருந்தா உன் மாமியார்ட்டனாலும் வந்து சொல்லலாம். அது அதுக்கு மேலே கூறுகட்டில் கிடக்கு, என்ன அப்படி செய்ய முடியும்? நீ தாண்டி பொறுத்து போன பிள்ளைகளை வச்சுட்டு என்ன இதுகள்ட்ட எல்லாம் வாய் கொடுத்து ஒன்னே நீ கெடுத்துக்காதம்டி. ஏக்கா இதுக்கு வம்புக்கு நான் எதுக்குனாலும் போறேனாக்கா, நான் இதுக்கு வம்பே வேணான்னு தானக்கா பிள்ளைகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு பைசா கொண்டு வந்து வீட்டு செலவுக்குன்னு தாரது கிடையாதுக்கா. அந்த பொம்பளையா பார்த்து ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வந்து போட்டாதாக்கா உண்டு. நான் அங்கே இங்கேயும் கிடைக்கிற இந்த நூறு நாள் வேலை வெட்டுன்னு போய் போய் தான் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு கிடக்க. உங்களுக்கு நல்லா தெரியும்லக்கா. எட்டி வீடு புக்கு வாங்க துட்டுலன்னு நான் கூட தாரம்டி வீடும்டி. அந்த ஆள்கிட்ட போய் பேச்சு வாங்காதட்டி. உனக்கு நீ யார் இருக்காம்டி வந்து கேட்க, நாங்கள் ஓடி வந்தாதான் உண்டு. அதுதாங்க எனக்கு நினைக்க நினைக்க இன்னும் மனசு ஆத்திரமே அடங்க மாட்டேங்க. எனக்குன்னு ஒரு தாய் தப்புன்னு கூட பிறந்தது யாரா இருந்தவொன்னே இவங்க இப்படிலாம் செய்வாவளாக்கா? யாரும் இல்லாதனால தானே இவன் இந்த ஆட்டம் போட்டுட்டு கிடக்கான். ஏட்டி வீடு அதை நினைச்சு வருத்தப்படாத. நான் தான் சொன்னோம்லட்டி போகும்போதே சொல்லுதம்ல, போவாத, அவன்கிட்ட போய் கேட்காத, வம்பிழுக்காதன்னு.
இக்கா ராணி அக்கா என்ன ஆச்சுக்கா? நாங்கள் பெறத்தோடி வாரதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்க ஏன்க்கா? லட்சுமி அக்கா என்னாச்சு, சண்டை போட்டாவளோ?
ஆமா சின்ன பொண்ணு, பாபா போய் கேட்க தான் போனா. அவ ஒன்றும் சொல்லல, கேட்டிருக்காளே அந்த ஆளு வாங்கி அடிச்சுட்டான் பாத்துக்க, கண்ணத்தோட சேர்த்து.
என்னக்கா சொல்லுதியா, அடிச்சாவளா? இந்த அண்ணன் ஏன் இப்படி இருக்காவன்னு தெரிய மாட்டேங்கி.
நல்ல வேலைக்கு எங்க வீட்டுக்காரவி அங்க இருந்தாவ சின்ன பொண்ணு, அவைய பிடிச்சு கொண்டு போயிட்டாவ. நானும் கூட ஓடி வந்து இல்லைன்னு இன்னைக்கு ரெண்டு பேரும் அடிச்சு உருண்டுட்டு கிடந்திருப்பாவ.
ராணி அக்கா நாங்கள் தான் சொல்லுதம்ல, போய் கேட்காதீங்க, இருங்கக்கா நாங்கள் வாரோம்னு. நாங்கள் வாரதுக்குள்ள எதுக்கு போறியக்கா?
போங்க சின்ன பொண்ணு, யார் என்ன சொல்லி என்னத்தை செய்ய, என் பொழப்பு சரியில்லைல்ல, என் பிள்ளைகளை எப்படி பாப்பேன்னு நினைச்சாலே எனக்கு கஷ்டமா கிடக்கு.
ஏக்கா இவியலெல்லாம் மாற்ற முடியாதுக்கா, போனால் போட்டும், ஒரு முந்நூறுரூவா துட்டு தானே, வேற வேலை பார்த்து சம்பாரிச்சுக்கோங்கக்கா. அதுக்கு ஏங்க சண்டை போடுதிய?
முந்நூறுரூவா எனக்கு போனது பெருசு இல்லை சின்ன பொண்ணு, பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்க தானே நான் வந்து வேலை பார்த்தேன். அதை போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வாங்கிட்டு போய் பொய் சொல்லி குடிச்சிருக்கானே சின்ன பொண்ணு, அப்படி என்ன குடிக்கணும்? ஏட்டி அதான் கூறு இருக்கவையே யோசிப்பாவ, இவனுக்கு கூரே கிடையாம கெட்டு போய் சுத்தி கிடக்கான். இவன் எப்படி யோசிப்பான்னு நீ நினைக்க? விடும்டி, நம்ம தான் மனசை மாத்தணும்.
சரிக்கா வாங்கக்கா, வீட்டுக்கு போவோம். பிள்ளைகளை தேடிட்டு இருக்குங்க, சோறும் பொங்கி கொடுக்கணும்.
அக்கா வேண்டாக்கா, உடனே ஒன்றும் வீட்டுக்கு போக வேண்டாம். கொஞ்ச நேரம் இருந்தாலும் இதில் இருங்க, மனசை கொஞ்சம் ஆத்திட்டு போவோம். இப்போ வீட்டுக்கு போனீங்கன்னா சண்டை தாக்கா வரும். வேணாக்கா இருங்கக்கா.
ஆமா ராணி, அப்புறமா போவோம்மா, இரு ஒரு பத்து நிமிஷம் இதுல இருந்து பேசிட்டு போவோம். வீட்டுக்கு போனீங்கன்னா உனக்கு கஷ்டமா தான் இருக்கும், கொஞ்ச நேரம் இரு இதுல. என் கஷ்டம் என்னைக்குக்கா மாறப்போகுது? என் கஷ்டம் என்னைக்கு மாறாதுக்கா. ஏன் அப்படி சொல்லுற? இரும்டி போவோம், சத்தம் இருந்துட்டு போ. மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தா கூட நைட்டு என் வீட்டுக்கு வா முடியும், அங்க வந்து இரு. வேண்டாக்கா, நான் எங்கேயும் வரலக்கா.
ஏக்கா அப்படி சொல்லுதே, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி தாங்க இருக்கும், போயிட்டு வாங்கக்கா.
வேண்டாம் சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த அக்கா வீட்டில் போய் படுத்து உறங்குவேன். நாளைக்கு இவங்கிட்ட திருப்பி வந்து தானே ஆகணும். எனக்கு நிரந்தரமான இடமா இருக்கு, போனால் திருப்பி வந்து தானே ஆகணும் சின்ன பொண்ணு. நான் எங்கேயும் போகல சின்ன பொண்ணு, இங்கேயே கிடக்கேன் சின்ன பொண்ணு. சரின்ட்டி, எதையும் நினச்சி வருத்தப்படாத. பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்கினாலும் என்கிட்ட கேளும்டி ராணி, நான் தாரேன் துட்டு. நான் எதை மாதிரி நினச்சிருக்கேன், உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லும்டி, நான் தாரேன் துட்டு. காலையிலேருந்து உங்கள் கூட சேர்ந்து எனக்கு இடுப்பு ஓடி ஓடி அந்த தேங்காவை பூரா பறக்கி கொண்டு கொட்டுனேன். அம்மா உன் கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா, நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லு பார்க்கலாம். சொன்ன கேட்குதா ஆளா? சொல்லு பாப்போம்.
அக்கா அழுகாதீங்கக்கா, மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, அழுவாதீங்க. இந்த திருட்டு கொட்டா ரெண்டு பின்னாடியே வந்துச்சு, எங்கே போய் தொலைஞ்சதுன்னு தெரியல, ஆளுகளே காணோம்.
ஏ இழுவ ஓடி வா இழுவ, திருட்டுத்தனை பண்ணாலும் திருந்த செய்யணும்னு சொல்லுவாவ. இது வர மாட்டேங்கி இழுவ இழுத்துக்கிட்டு தெரியுது. அவளும் அங்க கிடந்து சண்டை போட்டு அழுதுட்டு மண்டை உடச்சிட்டு கிடக்காளுவ. நம்ம இங்க தேங்காய் தர பறக்கிறோம்னு தெரிஞ்சோம் நாளையில இருந்து நம்மள ஒண்ணுலையும் கூட்டு சேர மாட்டாவத்துக்க. நார் அடிச்சிருவாள். வெட்டி ஓடி வாட்டி எட்டி இரு, வந்துட்டு தானே இருக்கேன். காலில் இருந்து முள்ளு குத்திட்டு நடக்கவே முடிய மாட்டேங்கி. அதுக்கு இப்படி இழுத்து இழுத்தா வருவேன், அப்புறம் போட்டு போயிரும் பத்திக்கு ஒத்தையில. எட்டி வந்துட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள ஏன் இப்படி அலறிட்டு கிடக்கு ரோட்ல கிடந்து? நீ அலறதுலே கண்டுபிடிச்சிருவாவ. இந்த சின்ன பொண்ணு வேற முன்னாடி போயிட்டா, வா சீக்கிரம் போய் வச்சுட்டு வருவான். அம்மா நான் சீக்கிரம் தான் வந்துட்டு இருக்கேன், நீ தான் உருண்டு உருண்டு வார. இந்த பொண்ணுகிட்ட வேணா தேங்காய் எடுக்க போவோமான்னு கேட்டோம், நம்ம லேட்டாக வந்தோம்னா தேங்காய் தான் எடுக்க போயிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். டி சரி சரி வா, கத்தாம போவோம். அவிய வேற அங்க சண்டை போட்டு ஒரே அழுவையா அழுதுட்டு கிடக்காவன்னு சொன்னாவே. நம்ம போலைன்னா ஒரு மாதிரி நினைப்பாவே இழுவ. எக்க இந்த காலில் முள்ளு குத்திட்டு தான் சரியா நடக்கவே முடிய மாட்டேங்கி. தென்ன வாங்க பாத்திமாக்கா வீட்டில் வேணா தேங்காவை போட்டு போவோம். அவிய இந்த காட்டுக்குள்ளதான் போய் உட்கார்ந்துருக்காவ. ஆமா பாத்திமா நல்ல ஆளு, வீட்டுல கிடக்க அழுவுன தேங்காய் எடுத்து இந்த தேங்காயில கலந்து வச்சுட்டு நல்ல தேங்காய் எடுத்து வச்சுக்கோம் டி. வேணாவா வீட்லயே கொண்டு போட்டு போவோம். அவைய கேட்டாவுன்னா இந்த சம்பளத்தை வேண்டாம் லேட் ஆயிட்டுன்னு சொல்லுவோம் வா. இந்த பாத்திமா அப்புறம் சும்மாவும் இருக்க மாட்டா, ஊர்க்காரியிட்ட பூரா போய் சொல்லுவா தென்னந்தோப்பு வேலைக்கு போயிட்டு தேங்காய் ஊத்திட்டு வந்துட்டோன்னு. அப்படியா, சரிக்கா வாங்க போவோம். ஆ வா.